பட்டா வேண்டி ஒரே நேரத்தில் 300க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குவிந்ததால் பரபரப்பு. காஞ்சிபுரம் அருகே சித்தேரிமேடு கிராமத்தை சேர்ந்த சுமார் 300 குடும்பங்களைச் சேர்ந்த விவசாய குடிமக்கள் சுமார் 6-7 தலைமுறைகளாக கொல்லாசிங்கண்ண செட்டியார் டிரஸ்டிற்கு சொந்தமான நிலத்தில் வீடு கட்டி வாழ்ந்து வருவதால் அந்நிலத்தில் கட்டியுள்ள வீடுகளுக்கு பட்டா வழங்க வேண்டி மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மக்கள் நல்லுறவு கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி மோகன் தலைமையில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் இன்று நடைபெற்றது. அனைத்து அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்ட இக்கூட்டத்தில் காஞ்சிபுரம் அடுத்த ஆரியம் பெரும்பாக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட செம்பரம்பாக்கம் கிராமத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் பொதுமக்கள் பணி செய்ய புதிய குளம் அமைப்பதற்கான அரசிற்கு சொந்தமான இடத்தை அளந்து காட்ட வேண்டியும், காஞ்சிபுரத்திலிருந்து ஆரிய பெரும்பாக்கம் கூரம் வரை புதிய நகர பேருந்து இயக்க கோரி நிச நினைவூட்டல் மனுவும் அரியம் பெரும்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சுமதிகுமார் கோரிக்கை மனுவினை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினார். அதேபோல் சித்தேரிமேடு கிராமத்தை சேர்ந்த சுமார் 300 குடும்பங்களைச் சேர்ந்த விவசாய குடிமக்கள் சுமார் 6-7 தலைமுறைகளாக கொல்லா சிங்கன செட்டியார் டிரஸ்டிற்கு சொந்தமான நிலத்தில் வீடு கட்டி வாழ்ந்து வருகின்றதால் அந்நிலத்தில் கட்டியுள்ள வீடுகளுக்கு பட்டா வழங்க கோரி பெண்கள் உட்பட சுமார் 300க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனுவை வழங்கினர். மேலும் காஞ்சிபுரம் அடுத்த திருப்புட்குழி கிராம ஊராட்சி நடுவே அமைந்துள்ள 6 வழி பாதையில் பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள், மாணவர்கள் மற்றும் மருத்துவமனை, வங்கி, தபால் அலுவலகம், இபி ஆபீஸ் உள்ளிட்டவற்றிற்கு வயதானவர்கள் செல்வதற்கு சபை பாதை அமைத்திடக் கோரி அக்கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.